السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والعاقبة للمتقين، أما بعد. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாக யுகமுடிவு நாள் வரையிலும் இறை தூதராக இறுதி தூதராக நமது உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு பெரும் நிஅமத்தாக அனுப்பி தந்தார். அவர்களை நேசிக்காதவர்கள் இருக்க முடியாது. நேசங்களில வேறுபட்ட நேசங்கள் இருக்கின்றது. அல்லாஹ் காட்டி தந்த பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். அவர்களை முழுமையாக பின்பற்றுவதன் மூலமாக அந்த நேசம் உறுதியாகும், நிலையாகும். அவர்கள் பேரிலே மஹப்பத் வைத்திருக்கிறோம், பிரியம் வைத்திருக்கிறோம் என்று அவர்கள் காட்டித்தராத விஷயங்களை எல்லாம் மார்க்கமாக ஆக்கிக் கொண்டு அவர்களை நேசிப்பது போல் பாவனை செய்வதென்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு செயல்பாடும் இரையச்சத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இரையச்சம் எந்த அளவுக்கு மேலோங்குகிறதோ அந்த அளவுக்கு நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம். அல்லாஹுடைய பயம் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்பது பொய்யான வாதமாகும். அல்லாஹுவை பயந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை பின்பற்றுவதுதான் இஸ்லாமிய மார்க்கமாகும். அல்லாஹுடைய தூதரை நேசிப்பதற்கும் நேசிக்காததற்கும் உள்ள வித்தியாசம் தக்வா, இரையச்சம். இரையச்சம் இருப்பவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பார்கள். எப்படி நேசிப்பார்கள் என்றால், அவர்கள் எவ்வாறு நம்மை நடக்கச் செய்தார்களோ, அவர்கள் எதை கொடுத்தார்களோ அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அவர்கள் எதை தடுத்தார்களோ அதிலிருந்தும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்வது போல, அவர்கள் கொடுத்ததை பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படும் போது நாம் அவர்களை நேசிக்கின்றோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் அனைவரை விட அல்லாஹ்வை நான் அதிகம் பயப்படுகிறேன். ஏன் இவ்வாறு சொன்னார்கள் என்று சொன்னால், மூன்று பேர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் எவ்வாறு, அவர்களுடைய நோன்பு, அவர்களுடைய தொழுகை, இன்ன பிற இபாதத்துகள் எவ்வாறு என்று கேட்கும்போது அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் இபாதத் செய்வார்கள் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். அதை இந்த மூன்று பேரும் குறைவாக மதிப்பிடுகிறார்கள். இவ்வளவை விட அதிகமாக நம்ம செய்ய முடியுமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அவ்வளவுக்கு செய்கிறாங்க, அதை விட அதிகமாக அவங்க செய்யலை, நம்ம அதை விட அதிகமாக செய்ய நமக்கு முடியுமே அப்படின்னு எண்ணிக்கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க, அவங்க கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் அதை பற்றி ஒன்றும் நினைக்க மாட்டான். அவர்கள் அல்லாஹ்வை ஓரளவு பயந்தால் போதும், முழுக்க முழுக்க அவர்களை பயப்பட வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், நான் பகலெல்லாம் நோன்பு நோற்பேன், ஏனென்றால் நோன்பு இறையச்சத்தை அதிகப்படுத்தும் என்பது அல்லாஹுடைய வார்த்தை. நான் பகலெல்லாம் நோன்பு வைப்பேன் என்று சொல்லுகிறார் ஒருவர். இன்னொருவர், நான் இரவெல்லாம் நின்று வணங்குவேன், அல்லாஹுடைய நெருக்கத்தை, நேசத்தை, அவருடைய அச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நான் இரவெல்லாம் நின்று வணங்குவேன் என்றார். மூன்றாவதாக ஒருவர் சொன்னார், இவைகளுக்கெல்லாம் தடையாக இருக்கக்கூடிய திருமண வாழ்க்கையை நான் அந்த திருமணத்தை செய்து கொள்ள மாட்டேன், தனியாக இருந்தால் தொந்தரவுகள் இல்லை, ஆகவே நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று மூன்று பேர்களும் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவை நெருங்க வேண்டும், அல்லாஹுவை அதிகம் பயப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த மூன்று பேர்களும் உறுதி செய்கிறார்கள். அப்பொழுது இதை கேள்விப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் தானா இவ்வாறு இவ்வாறு பேசிக் கொண்டது என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், உங்கள் அனைவரை விட அல்லாஹுவை நான் அதிகம் பயப்படக்கூடியவனாக இருக்கின்றேன். என்னை போல அல்லாஹுவை அதிகம் பயப்படக்கூடியவர்கள் உங்களிலே எவரும் இல்லை. ஆனால் நான் தூங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன். இரவு நேரங்களில தூங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன். ஒரே அடியாக தொழுவது இல்லை, தூங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன். அதே போல நோன்பு வைக்கவும் செய்கிறேன், நோன்பை சில தினங்கள் விடவும் செய்கிறேன். ஒரே தொடர்ச்சியாக நோன்பு வைப்பதில்லை. நான் திருமண வாழ்க்கையிலும் ஈடுபட்டு மனைவி மக்களோடு வாழுகிறேன். இதுதான் என்னுடைய சுன்னத்.
என்னுடைய சுன்னத்தை பேணக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர்கள், அதை விட்டு வேறு விதமாக நடப்பவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அப்ப அல்லாஹுடைய தூதர் நமக்கு எதை ஆர்வம் ஊட்டினார்களோ, எதை நமக்கு இவ்வாறு இவ்வாறு செய்யுங்கள் என்று சொன்னார்களோ அதை செய்ய வேண்டும். அவர்கள் தடுத்ததை விட்டும் நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அவர்கள் அல்லாஹுவால் புகழப்பட்டவர்கள், அதிலே சந்தேகமே இல்லை. அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே பல இடங்களிலே அவர்களுடைய குணங்களை, நற்குணங்களை பற்றி, அவர்களுடைய மென்மையான தன்மை பற்றி, அவர்கள் மற்றவர்களுக்கு எதிரிகளாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய அந்த மனப்பான்மை உள்ளதை பற்றி எல்லாம் அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறார். அப்படிப்பட்ட அவர்களை நாம் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் அவர்களை நேசிக்க வேண்டும். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே, என்னுடைய அடியார்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் என்னை நேசிப்பதானால், அவர்கள் என்னை நேசிக்கிறார்கள் என்றால் உங்களை பின்பற்றட்டும். உங்களை அவர்கள் பின்பற்றினால் நான் அவர்களை நேசிப்பேன், அவர்களுடைய பாவங்களை அவர்களுக்கு மன்னிப்பேன். இப்போ அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரங்கள் ஒன்று விடாமல் எடுத்து நம்மால் முடிந்த வரையிலும் நடத்த வேண்டும். சுன்னத்தான தொழுகைகள் இருக்கிறது, ஃபர்லான தொழுகைகள் இருக்கிறது, தஹஜ்ஜுத் தொழுகைகள் இருக்கிறது. இப்படி அவர்கள் காட்டி தந்தது. அவர்களே சொல்கிறார்கள், சல்லு சல்லு கமார் ஐத்துமோனி சல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். அவ்வாறு தான் தொழ வேண்டும். அவர்கள் எப்படி அல்லாஹுடைய அச்சத்தோடு அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் கட்டி எவ்வாறெல்லாம் அந்த தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்பது நமக்கு அவர்கள் நேரில் தொழுவது போல நமக்கு காண கிடைக்கிறது. அப்படியானால் அவர்கள் தொழுத பிரகாரம் தான் தொழ வேண்டும். சில சமயங்களிலே தொழுகைகளை குறைத்து தொழுதிருக்கிறார்கள், இரண்டு தொழுகைகளை சேர்த்து தொழுதிருக்கிறார்கள் ஹஜ்ஜி போன்ற காலகட்டங்களில். இல்லை இல்லை, நான் சுன்னத்தெல்லாம் நிறைய தொழக்கூடியவன், பர்லெல்லாம் நிறைய நிறைய தொழக்கூடியவன், ஆகையினால் நான் ஜம்மு கசர் என்ற அந்த சேர்த்து தொழுவதை குறைத்து தொழுவதை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம மாறு செய்வோம். இபாதத்துகள் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த பிரகாரம் இருக்க வேண்டும். அது தக்வா நிறைந்ததாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் தக்வாதாரிகளாகத்தான் இருப்பார்கள். ஆடல் பாடல்கள், மற்ற மற்ற கேளிக்கைகள் இவைகளெல்லாம் விட்டு வெகு தூரம் இருப்பார்கள்.
அப்படிப்பட்ட நல்லடியார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகிய முன்மாதிரி என்று சொல்கிறார். சதாவும் ஒருத்தர் திக்ரிலே இருக்கிறார், சதாவும் ஒருத்தர் அல்லாஹ்வுடைய நினைவோடு இருக்கிறார், பள்ளியிலும் அவ்வாறு இருக்கிறார், வெளியே போகும்போதும் அந்த திக்ரு அல்லாஹ்வுடைய சிந்தனை ஞாபகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே போல குடும்பத்தோடு கூடி குலாவும் போதும், சந்தோஷப்படும் போதும், மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் அவர் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறார், நினைக்கிறார், தியானிக்கிறார். இப்ப இப்படிப்பட்டவருக்கு அல்லாஹ் சொல்லக்கூடியது லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ தக்கர அல்லாஹ கஸீரா. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் கியாம நாள் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடிய, தியானிக்கக்கூடிய அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதரிடத்தில் தான் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நாம் ஒரு செயலை செய்யும் போது இதை அல்லாஹுடைய தூதருடைய அழகிய முன்மாதிரியா இல்லையா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்தால் நமக்கு அல்லாஹுடைய பயம் வந்துவிடும். வேறு வேறு மாதிரியாக நாம் செய்ய மாட்டோம், ஊரோடு ஒத்து ஓட மாட்டோம். அல்லாஹ் காட்டி தந்து, அல்லாஹுடைய ரசூல் காட்டி தந்ததை தான் நாம் செயல்படுத்துவோம். அப்படித்தான் செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், இந்த நபி இறை நம்பிக்கையாளர்களுடைய உயிரை விட மேலானவர்களாக இருக்கின்றார்கள். நம்முடைய உயிரை விட, நமக்கு உயிர்தான் முக்கியம், இந்த உயிரை விட மேலானவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நினைக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். ஒரு நேரத்திலே அவர்களுக்காக உயிரை தியாகம் செய்யக்கூடிய நிலை வந்தாலும் அல்லாஹுடைய ரசூலா உயிரா என்றால் அல்லாஹுடைய ரசூல் தான் என்று உயிரை கூட ஷஹீதாக்கக்கூடிய அந்த தன்மை இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் அவ்வாறு கூறுகின்றான். ஆகையினால் பயப்பட வேண்டிய முறையிலே அல்லாஹ்வை நாம் பயப்பட வேண்டும். قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருந்தார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். உள்ளச்சத்தோடு இருந்த காரணத்தினால்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளச்சமான தொழுகையை, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய தொழுகையைத்தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள், காட்டி தந்திருக்கின்றார்கள், செயல்படுத்தி சென்றிருக்கின்றார்கள். ஆகையினால் எல்லா விதத்திலும் சரி, எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் சரி, فَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى فَاتَّقُونِ يَا أُولِي الْأَلْبَابِ. ஹஜ்ஜிக்கான கட்டமுதுகளை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கட்டமுதுகளில் எல்லாம், அந்த கட்டுச்சாதத்தில் எல்லாம் மிகச் சிறந்ததாக எது இருக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹுடைய பயம்.
அல்லாஹுடைய தக்வா உங்களுக்கு இருக்க வேண்டும் அறிஞர் பெருமக்களே என்று அல்லாஹ் இந்த அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களை அறிஞர்கள் என்று சொல்கிறார். வத்தகூனி யா உலில் அல்பாப். அப்போ அறிஞர்களாக அந்த தக்வா உடையவர்களாகிறார்கள். படிக்காத மேதையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் பயப்படக்கூடியவர்களாக இருந்தார். அந்த நிலை நம்மிலே வர வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அவர்களை நேசிக்க வேண்டும். அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை சுவாசித்து நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் இன்னும் அவன் விதித்திருக்கின்ற கடமைகளை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திப அலைக்கும் அஸ்ஸியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய முன்னோர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அந்த நோன்பு உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இரையச்சம் உடையவர்களாவதற்காக, உங்களுடைய இரையச்சத்தை நீங்கள் தக்வாவை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்போ எந்த ஒரு இபாதத்தானாலும் நல்லறமானாலும் அதிலே தக்குவா இருக்க வேண்டும். தக்குவா இல்லாமல் அல்லாஹுடைய பள்ளியிலே வேறு வேறு விதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்ற பெயரிலே பலவிதமான அதை நாம் விவரித்து சொல்ல வேண்டியதில்லை. ஆக அப்படி இருக்கிறது அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டலுக்கு மாற்றாக இருந்தால் அது இஸ்லாம் அல்ல, அது இபாதத் அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லுகிறான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅன் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் இரா காலங்களிலே, இரவு நேரங்களிலே தங்களுடைய தூக்கத்தை தொலைத்து விடுவார்கள், விழாப்புறங்களை உயர்த்தி எழுந்து விடுவார்கள், அச்சத்தோடும் ஆதரவோடும் அவனை வணங்கி பிரார்த்திப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்வார். இது யார் நமக்கு காட்டி தந்த நடைமுறை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறார், ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக அஸா ஐ யபஅஸக ரப்புக மகாம மஹ்மூதா. இரவில உபரியான தஹஜ்ஜத் தொழுகையை குறைவாக அல்லது முடிந்த அளவு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். இந்த தொழுகையை நீங்கள் தொழுவதன் மூலமாக மகாம மஹ்மூதா என்ற புனித தலத்திலே வைத்து நாம் உங்களை எழுப்புவோம் என்று.
அப்படியானால் அவர்கள் அதை செய்தார்கள். இரவு நேரத்திலே அவர்கள் தொழாமல் இருக்கவே மாட்டார்கள். சில சமயங்களிலே கூடுதலாக பின்பற்றி தொழக்கூடியவர்கள் அவர்களை பின்பற்ற முடியாத அளவுக்கு கூடுதலாக பல சூறாக்களை, அதுவும் பெரிய பெரிய சூறாக்கள், சூரத்துல் பக்கரா, ஆல இம்ரான், அன்னிசா, இது போன்ற சூறாக்களை எல்லாம் ஓதி தொழக்கூடியவர்களாக இருந்தார். சில சமயத்திலே குறைவாக தொழுது வந்தார்கள். ஆனால் அவர்கள் இரவு நேரத்திலே அந்த தொழுகையை விட்டதாக நாம் பார்க்க முடியவில்லை. ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இதிலெல்லாம் அல்லாஹுடைய தூதருடைய நேசம் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதரை நாம் நேசிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாட்களை ஒதுக்கி அந்த நாட்களிலே சில புகழ் மாலைகளை பாடி அதன் மூலமாக அல்லாஹுடைய தூதரிடத்தில் நாங்கள் மஹப்பத்து வைத்திருக்கிறோம் என்பதல்ல. நம்மளுடைய ஒவ்வொரு விழித்ததிலிருந்து உறங்கும் வரை, வாழ்வதிலிருந்து மரணிக்கும் வரை முழுக்க முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையாக இருந்தால், அவர்கள் காட்டி தந்த வாழ்க்கையாக இருந்தால், அவர்கள் காட்டி தந்தது வணக்க வழிபாடுகளை மட்டுமல்ல, ஹராம் ஹலாலை சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹுக்கு வெறுப்பானது என்று சுட்டி காட்டியிருக்கிறார்கள், அல்லாஹும் சுட்டி காட்டியிருக்கிறான். இதெல்லாம் ஆகுமாக்கப்பட்டது, ஆர்வமாக செய்யக்கூடியது என்பதையும் நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். இப்படி கொடுக்கல் வாங்கல்களாகட்டும், குடும்ப இறப்பு பிறப்புகளாகட்டும், குடும்ப சூழல்களாகட்டும், எல்லாவற்றிலும் அல்லாஹுடைய தூதருடைய அழகிய நடைமுறை, நமூனா, முன்மாதிரி இருக்கின்றது. ஆக அதை நாம் பின்பற்றுவதன் மூலமாக ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, 2 மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, நம்முடைய ஆயுள் இருக்கும் வரை மஹப்பத்தை அதிகமாக பொழியக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இபாதத்துகளை, அவர்கள் சொல்லிய சொல்லை நடைமுறைப்படுத்தவர்களாக நாம் இருந்தால், அதன் மூலமாக நாம் அல்லாஹுடைய தூதருடைய அன்புக்கும் அருளுக்கும் உரியவர்களாக ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏமனுக்கு கவர்னராக அனுப்பினார். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதரை நேசிக்கின்ற அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் மீது ஆணையிட்டு முஆதை பார்த்து சொல்கிறார்கள், வல்லாஹி முஆதே, நான் உன்னை நேசிக்கிறேன். அனைவரும் நேசிப்பதற்கு தகுதியானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக முஆதே, நான் உன்னை நேசிக்கின்றேன்.
உன்னிடம் அவ்வளவு நான் நட்பு பாராட்டுகின்றேன் என்று சொன்னார். அப்படிப்பட்டவர்கள் அந்த அளவுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசித்தவர்கள் அவர்களை ஒட்டகத்தின் மேல் ஏற்றி வைத்து யமனுக்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். அந்த யமன் நாட்டிலே வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் கனிவாக நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஐம்பெரும் கட்டளைகளை கடமைகளை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அவர்கள் அதை பின்பற்றி ஏற்றுக்கொண்டால் நடந்து கொண்டால் அவர்களிடத்துல நீங்கள் கடுமையை காட்டாதீர்கள். இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இப்படி ஒட்டகத்திலே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒட்டகத்துடைய கடிவாளத்தை பிடித்தவாறு நடந்து கொண்டே சில உபதேசங்களை செய்து கொண்டே ஊர் எல்லை வரையிலும் சென்றவுடன் இப்பொழுது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனியாக பயணிக்கப் போகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு திரும்ப போகிறார்கள். அந்த நேரத்தில் சொன்னார்கள், முஆதே, நீ திரும்பி வரும்போது என்னை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம், என்னை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு இல்லாமல் போகலாம். ஏன், என்னுடைய கல்லறை, என்னுடைய கபர் அருகே கூட என்னை நடக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம் என்று அவர்கள் சொன்ன மாத்திரத்திலே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். உங்களை பிரிவதே பெரிய கஷ்டம், அதிலும் நான் திரும்பி வரும்போது நிரந்தரமாக உங்களை பிரிந்து விடுவேன் என்பது போல சொல்கிறீர்களே என்று அவர்கள் அழுத போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாழ்வது மரணிப்பது எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஆனால் எவர் இறையச்சமுடையவராக இருக்கிறாரோ, இங்கே என்னோடு உள்ளவர்கள் நிறைய பேர் என்னை நேசிக்கக்கூடியவர்களாக, நான் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் எவர் அல்லாஹ்வுடைய பயத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறாரோ அவர் என்னோடு சொர்க்கத்திலே இருப்பார். பின்னால் வரக்கூடிய நாமாக இருந்தாலும் சரி, அப்பொழுது வாழ்ந்த சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, தாபீன்கள் தபா தாபீன்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை எந்த அளவுக்கு நாம் பயப்படுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அல்லாஹுவை அதிகம் பயந்து வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்திலே நம்மை ஆக்கி வைப்பான். அதனால் தக்வா உடையவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கு அடையாளமே தக்வா தான். இரையச்சம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் இறை தூதரை நேசிக்கிறார், அந்த இறை தூதர் கொடுத்ததை எடுத்துக்கொள்கிறார், அவர் தடுத்ததை விட்டு விலகிக் கொள்கிறார் என்று நாம் நிச்சயமாக அந்த தக்வாவின் மூலமாக சொல்ல முடியும். அல்லாஹ் சொல்லுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாதி வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கும் அவனுடைய அருளுக்கும் அவனுடைய சொர்க்கத்திற்கும் நீங்கள் விரைந்து வாருங்கள். அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்கறதுக்கு வேகமா வாங்க, அவனுடைய சொர்க்கத்திற்கும் நீங்கள் வேகமா வாங்க. அந்த சொர்க்கத்தின் பரப்பளவு வானம் பூமி போன்ற விசாலமானது. அதை அவன் தக்வா உடையவர்களுக்காக, உஇத்தத்தில் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுக்காக தயார்படுத்தியிருக்கிறான் என்று சொல்லியிருக்கின்ற காரணத்தினாலே அத்தகைய இரையச்சமுடையவர்களாக அல்லாஹுடைய தூதரோடு இம்மையிலும் மறுமையிலும், இம்மையிலே என்றால் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை எடுத்து நடப்பதன் மூலமாக இம்மையிலும் மறுமையிலே அவர்களோடு சொர்க்கத்திலும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.